Hello friends, welcome to Darusha Samayal. அடிக்கிற வெயிலுக்கு குளுகுளுன்னு நீராகாரமாக எடுத்துட்டால் மட்டும்தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு உயிர் வாழ முடியும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு நிலமை. ஒரே ஜூஸில் உடல் சோர்வு, கிறுகிறுப்பு, உடல் சூடு, வயிற்று பிரச்சனை, இரத்த சோகை, இதை எல்லாத்தையுமே இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஜூஸில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடலாம். வெயிலுக்கு குளு குளுன்னு மட்டும் இல்லாமல் உடம்புக்கு முழு ஆரோக்கியத்தை தரக்கூடிய இந்த ஜூஸை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarusha Samayal இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புதிய இன்னோவேட்டிவான ரெசிபீஸ்க்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு எனக்கு ரொம்பவே முக்கியம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்க லைக் பட்டனையும் ஒரு தட்டு தட்டிக்கோங்க. ஜூஸ்க்கு அரைச்சி சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. இதில் அயன் சக்தி நிறைய இருக்கிறதுனால ரத்த சோகை இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். சட்டுன்னு இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். கால் கைப்பிடி அளவுக்கு இது கூட நம்ம புதினா எடுத்துக்கலாம். புதினா வந்து சம்மர் டைமில் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக புத்துணர்ச்சி நிறைய கொடுக்கும். தலை சுத்தல், கிறுகிறுப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக புதினாவை நிறைய சேர்த்துக்கிறது நல்லது. ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பித்தத்தை கண்ட்ரோல் பண்ணி அஜீரண கோளாறையும் சரி செஞ்சிடும். இது கூடவே கேரட் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி இந்த சைஸில் 2 கேரட் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம செய்கிற அளவு எல்லாமே 3 பேருக்கு ஜூஸ் குடிக்கிறதுக்கு தாராளமாக இருக்கும். கேரட்டின் சத்துக்கள் நிறைய இருக்கிறதுனால நேச்சுரலாகவே வெயில் காலத்தில் நம்ம ஸ்கின்க்கு ஒரு க்ளோ கொடுக்கும். இது கூடவே இந்த சைஸில் ஒரு பீட்ரூட் எடுத்துக்கலாம். பீட்ரூட் நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் வர படபடப்பு, ஓவர் ப்ரெஷர், இது எல்லாத்தையுமே இது கண்ட்ரோல் பண்ணும். ஆர்பிசி அளவு கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக பீட்ரூட்டை அப்பப்போ எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இன்ஸ்டன்ட் இம்யூனிட்டி பூஸ்டராக இந்த பீட்ரூட் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நார்மலாக இருக்கிறவங்க 250 ml வரைக்கும் பீட்ரூட்டை டெய்லி ஜூஸாக கன்சியூம் பண்ணிக்கலாம். இல்லைனா பீட்ரூட்டை டேரெக்டாக எடுத்துக்கலாம். டயபிட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பீட்ரூட்டை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது. பீட்ரூட் கேரட்லேயே நேச்சுரல் ஸ்வீட்னஸ் இருக்கிறதுனால நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இது கூட நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி கிட்டத்தட்ட இதில் 500 ml கிட்ட தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன், அதாவது அரை லிட்டர். இதை கொஞ்சம் கொஞ்சமாக டைம் பேசிஸில் சேர்த்து சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். இதில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நாம் ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்பவும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கழுவி நம்ம தண்ணியை சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த அரை லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இன்னும் நம்ம ஜூஸ் ப்ரிப்ரேஷன் முடியல. நம்ம அரைச்சி சேர்க்க வேண்டிய பொருட்களை மட்டும்தான் இப்போ சேர்த்து அரைச்சிருக்கோம். இந்த சக்கையெல்லாம் நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெயில் காலத்தில் வேர்வை நிறைய வர்றதுனால அப்பப்போ ஜூஸில் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு சேர்த்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. இது கூட ஒரு அரை லெமன் எடுத்து அதோட சாறை நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு லெமன் வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்துருக்கிற ஜூஸ் குவான்டிட்டிக்கு. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு nannari sarbath எடுத்துக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 டேபிள் ஸ்பூன் nannari sarbath. இது ஆட் பண்ணுறதுனால தான் நான் நாட்டு சர்க்கரை வந்து 1.5 டேபிள் ஸ்பூனோட நிறுத்திட்டேன். இதுவும் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கொடுக்கும். 1 டேபிள் ஸ்பூன் சப்ஜா விதைகளை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சப்போஸ் சைனஸ் ப்ராப்ளம், மைக்ரான் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சப்ஜா விதைகளை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது.
இதில் இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. நம்ம lemon juice சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம அரைக்கிறப்பவே ஆம்லா, அதாவது நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, காட்டு நெல்லிக்காய், அதை ஒரு காட்டு நெல்லிக்காய் வந்து சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும், பாடிக்கு இம்யூனிட்டி பூஸ்டராகவும் சட்டுன்னு நமக்கு செயல்படும். சப்போஸ் அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க, உடம்பு கூலிங் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சப்ஜா விதைகள், லெமன், ஆம்லா இது மூணையும் தவிர்த்துட்டு இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அது நெஞ்சு எரிச்சல், வயிற்றெரிச்சலை கண்ட்ரோல் பண்ணி வயிற்றுக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும். 3 ஆப்ஷன் சொல்லியிருக்கேன். நம்மளோட பாடிக்கு எது செட் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் ஜூஸை கன்சியூம் பண்ணிங்கன்னா இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதே மாதிரி சட்டுன்னு எனர்ஜி தரக்கூடிய இன்ஸ்டண்ட்டான பாசிப்பயிறு மில்க் ஷேக் நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோவாக இருக்குது. மறக்காமல் அதையோட செக் பண்ணிக்கோங்க. யாருமே போடாத ஹெல்த்தியான ரெசிபீஸ் தான் உங்களுக்காக நான் ட்ரை பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதனால் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye, take care.